கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நாமளே இயற்கை சீற்றத்தின் வெளிப்பாடு தான். இயற்கை சீற்றத்தின் ஏன் வருதுன்னு நினச்சேன்னா நீ பிறந்தே இருக்கக்கூடாது. பெரிய விபத்தில் தான் உருவான நீ. அங்கே ஒரு பெரிய போராட்டம். அப்பாவும் அம்மாவும் நைட்டில் செம்ம சண்டை போட்டுக்கினாங்க, ரெண்டு டூலை வச்சுக்கின்னு. அச்சடியில் நீ செத்து இருக்கணும், சரிதா? ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் உள்ளே போனானுங்க. எவனோ ஒருத்தன் ஜெயிச்சுக்கிறான். யார் தான் நீ? விபத்தில் வெளிப்பட்டவன் தான் நீ. நினச்சிக்கிற சந்தோஷமாக உருவானன்ட்டு. பெரிய போராட்ட காலம் அது. அதில் வர ஒரு ஒம்பது பத்து மாதம் இருண்ட அறையில் இருந்துக்கிறேன். ஒரு லைட்டு இல்லை, ஒரு ஃபேன் இல்லை, ஒரு ஏசி இல்லைன்றாங்க. இயற்கை சீற்றத்தின் வெளிப்பாடு தான் யார் நம்மெல்லாம். வெளியே பிசிக்கலாக பார்த்து டென்ஷன் ஆகுற, புரியுதா? நீ யார் தான்? இயற்கை சீற்றத்தின் அப்பா சீர்கொண்டு சீற்றம் கொண்டு அந்த நாத்த நாத்தடிக்கிற பொம்பளைய அப்படிதானே? ஐயோ, மாதம் மாதம் வந்து வெளியே ஊத்துறது நிறுத்திட்டா ஓ கொடும் குப்பை, கொடும் குப்பை, கருவ நாத்தம் அடிக்கிறது, தூய்மை சி இல்லை. பெரிய சீற்றத்தை தான் நான் என்ன பண்ணிக்கிறேன் இப்போ வந்து வந்துக்கிறேன். என்கிட்ட போய் இயற்கை சீற்றத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா என்ன செய்யுது? உனக்கு கொண்டாட தெரில. அந்த மாதிரி ஒரு அறையை உன்னால் உருவாக்க முடியுமா? செத்துருவேன்னு பயப்படுற, சாவேன், திரும்ப பிறகு போகிற, என்ன பிரச்சனை? நீ ஏன் உருவான? நீ ஏன் உருவான? நீ அப்புறம் உருவாயிட்டு பேர் இவ்வளோ திமிரு உனக்கு. கடவுளை கேட்குற லுக்கு இயற்கை சீற்றம் அந்த அளவு இல்லைன்னுங்கிறான். நம்மளெல்லாம் வச்சு என்ன ஒரு பொம்பலாட்டம் அது. நம்மளை வச்சு என்ன பண்ணிக்கிறான்? இல்லைன்னுங்கிறான். நானே சீற்றத்தின் வெளிப்பாடு தான். அப்படி ஒரு சீற்றம் இல்லைன்னா புரியுதா உங்களுக்கு? ஆ. அரும்பு மீச முகத்தில் மலர்ந்தா பெண்களில் கொஞ்சம் சீறி பார்க்கிற அங்கே சீற்ற அங்கே அந்த ஆம்பளை சீற்றம் ஏற்படலைன்னா என்ன ஆகுது? இயற்கை சீற்றம் ஆண்கிட்ட நடக்கலைன்னா அப்படிதானே? அம்மா அம்மாவும் சீர்கொண்டு நான் யார் தான்? பேராபத்தை சந்திச்சுட்டு வந்துக்கிறோம் நம்ம எல்லாரும். பேராபத்தை சந்திச்சுட்டு வந்துக்கிறோம். அந்த பொம்பளை மட்டும் லேஸ்டில் பெத்தா அநியாயத்துக்கு வெளியே குத்துட்டா வெளியே வந்தோம். பெத்தாலே போனாலே வந்தாலேன்ட்டு தடவி குத்துட்டா வந்தோம். இங்கே வெளியே வந்துட்டு பேரு அவ ஒன்று ஒன்றுமோ பண்ணுறா. வாழ்கிற ஒவ்வொரு கணமும் பெரிய சீற்றம் தான். பூமி சரியான ஒரு வேகத்தில் சுற்றின்னு இருக்குது.
நமக்கு தெரியாத வச்சுன்னுக்கிறான் கடவுள். பூமி சுற்றுதுன்னு சயின்டிஸ்ட்டு தான் சொல்லுங்கிறான். நமக்கு சுற்றுற மாதிரி எதுவுமே தெரியல, சரக்கச்சா தான் சுற்றுது. இல்லை நிற்க முடியாமல் அப்படியே என்ன அது அப்படின்னு. இயற்கையின் சீற்றத்தை பற்றி நானே நினைக்க தெரியுது. ஏன்னாக்கா இயற்கையின் சீற்றம் இல்லைன்னா நானே இருக்க மாட்டேனே. நம்மளாம் எதனால் இருக்கிறான் புரிஞ்சிச்சானா இந்த பூகம்பம் சுனாமி இதை பற்றியெல்லாம் என்ன பண்ண மாட்டேன், அக்கறை இருக்க மாட்டேன். மழை பெய்யலன்னா பூமி இருக்குமா? புல்லு முளைக்குமா? அப்புறம் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாகுமா? கடல் இல்லைன்னா மீன் இருக்குமா? மழை பெய்யலன்னா விதைங்கள்லாம் தூவப்பட்ட விதைங்கள்லாம் முளைக்குமா? ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குமா? சாப்பிட முடியுமா? வாழ முடியுமா? அப்போ இயற்கை சீற்றம் என்ன செய்யுது? நீ தொடப்பத்தில் பெருகி போடுறது தானே எறும்பெல்லாம் ஒன்றா சேர்த்து. எப்போனா எறும்பு கேட்டுச்சா ஏன் இவ்வளோ சீ இவ்வளோ சீற்றத்தை ஏற்படுத்துகிற தொடப்பத்தை வச்சுன்னு? யாருக்கு தெரியும்? அதுங்கெல்லாம் சத்சங்க நடத்திங்கதோ என்னவோ. இந்த மனுஷ பையன்கள்லாம் நம்மள அனாசமாக சாவடிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு எறும்பு தவம் வந்து கடவுள்கிட்ட கேட்டுக்குது, என்னன்ட்டு நான் கட்சா சாவணுன்ட்டு கொடுத்துட்டேன்ட்டுக்கிறார் கடவுள். ஏன்னா எறும்புக்கு அறிவு கம்மி, கச்சா சாவணும்னு கேட்டுக்குது. யாருன்னு சொல்ல, கடவுளுக்கு அறிவு அதிகம், கச்சா சாவணுன்னே நீ செத்துருன்ட்டுக்கிறாரு. இந்த கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கச்சா சேர்த்துரு கதை. எறும்பு கச்சிச்சானா எறும்பு என்ன பண்ணுருவான்? நசுக்கி போட்டுருவோம். கரெக்ட் தானே? ம். அதனால் இயற்கை சீற்றத்தெல்லாம் என்ன சொல்லக்கூடாது நம்ம. ஆபத்தானது, அபாயகரமானது, பாவத்தினாலானதெல்லாம் கிடையாது. அது நடக்குது, அவ்வளோதான். நானே நம்மளே யார் தான் இயற்கை சீற்றத்தின் வெளிப்பாடு. புரிஞ்சிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். இனிமைப்பட்டு என்ன பண்ணக்கூடாது. நீங்கள் சுனாமியெல்லாம் பார்த்து கடவுளெல்லாம் திட்டக்கூடாதுயா. கடை பயலே, முட்டா பயலே, உன்னை நான் தானே பண்ணேன், பெரிய சீற்றத்தை தான் உருவாக்கினேன். இல்லை உங்கள் அப்பா உன்னை மட்டுமா அமிச்சான்? இல்லை உங்கள் அப்பன் கூட நீ மட்டுமா இருந்த? அந்த சீமனில் என்ன இருக்குது? அவ்வளோ இருக்குது, அவ்வளோ ஜீவராசிகள் இருக்குது. மொத்தமாக மொத்தமாக உங்கள் அம்மா உள்ள போய் எல்லாம் புள்ளி ஆகிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? தேலை மாதிரி வெச்சு பிறக்க வேண்டியது தான். தேலை வித்தான் முதுகில் வெடித்து குழந்தைங்க வரும் உள்ளேருந்து, நிறைய வரும் தேள்கள், முதுகு வெடிச்சிரும். ஆம்பளை பக் பண்ண உடனே காலி, பொம்பளை புள்ள வந்தா சாவலி. இப்போ அந்த சீற்றத்துலேயும் அப்பாவை காப்பாற்றப்பட்டுக்கிறாங்க, அம்மா காப்பாற்றப்பட்டுக்கிறாங்க. கருணை வள்ளல் நம்மளை பொறுத்த வரைக்கும். மனுஷனை மட்டும் ஸ்பெஷலி மேடு. நீங்கள் துக்கப்படுங்களானே சொல்லி செஞ்சானா என்ன, சந்தோஷப்படுற எதை பார்த்தா என்ன பண்ணுருவான்? சந்தோஷப்படுவான். அதனால் இயற்கை சீற்றத்தை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணாதீங்க. பாவம் மனம்லாம் சேர்த்துட்டான், புண்ணியம் பண்ணலாம் சேர்த்துட்டான். ஏன் புண்ணியம் பண்ணி கூட சேர்த்துருப்பான், அந்த பிரிவு நல்லா இருக்கலாம். இந்த பிரிவில் அவனுக்கு சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் குஷ்டரோகம் பிடிச்சி சுற்றின்னு இருப்பான், சுனாமி வந்து செத்துட்டு இருப்பான். அந்த பிறவி சூப்பராக இருக்கலாம், ஒன்றுனா தெரியும்.
நீ அரைக்குறையுமா வந்து என்ன செய்யக்கூடாது? இயற்கை சீற்றத்தை தப்புன்னெலாம் சொல்லக்கூடாது. சாவு மட்டும் இல்லைன்னா மனுஷன் எப்படி இருப்பான்னு நினைக்கிற? சாவ மாட்டான் அப்படின்னா என்ன இருப்பான்? செத்துருவான்னு இருந்தே ஆணவத்தில் எழுதிடான். சாகவே மாட்டான் ஒரு மனுஷன், என்ன ஆகும் யோசித்து பாருங்களேன். நமக்கு சாவு ஒரு வரம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் நம்ம நிலைமை?
ஒரே மாதம் ஒரே மாதம்.
என்னப்பா அதுதான் கஷ்டம்தான். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.